அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் ஜான்சி முதலியார். நேற்று மூணு மணியை போல் பிரச்சனை நடந்திருக்கு. அலிமதுரை பரமக்குடி கிட்ட யமுனேஸ்வரம் இதுக்கிட்ட ஸ்கூல் படிக்கிற ஒன்பதாம் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்களுக்கு, ரொம்ப மொட்டையாக சொல்லக்கூடாது இல்லையா, முக்குலத்தோர் பயலுக்கும் தேவேந்திர குல சமுதாயத்தில் பிறந்த பையனுக்கும் ரெண்டு பசங்க. அது காணொலி வீடியோவே இப்போ வலைதளத்தில் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, பள்ளிக்கூடத்துக்கு படிக்கத்தான் அனுப்புகிறாங்க தாய் தகப்பன், சாதி சண்டை போடுறதுக்கு இல்லை. அந்த சாதி சண்டை ஏன் போடுறீங்க? உங்களுக்கு அந்த வயசு இருக்கா? இல்லை வா அடிச்சு பார்ப்போம்னு அவனை கூப்பிட்றான் முக்குலத்தோர் பையன். தேவேந்திர குலத்து பையன் அடிக்காம நின்று என்ன பேசலான்ட்டு அவன் அமைதியாக நிற்கிறான். இவன் போய் அடிக்கிறான். அதை பார்க்குறோம் காணொலியில. நான் என்ன கேட்குறேன், அவனை வா சண்டைக்குன்னு அவனுக்கும் அடிக்க தெரியாதா? ஏன்னா அந்த பசங்க அமைதியாக நிற்கிற பசங்களை நீங்கள் தான் சண்டைக்கு இழுக்கிறீங்க. நான் இதில் என்ன ஜாதியை கண்டீங்க நீங்கள்? என்ன வாடா மோதி பார்ப்போம், ஒரு சொல்லக்கூடாத ஒரு பேடு வார்த்தையை பேசுகிற அளவுக்கு நீ என்ன பெரிய இளவட்டமா? ம். ரொம்ப.